வந்து நான் ஒரு ரோல்ஸ் பாருங்கள், 125, அதாவது யூகே பவுண்ட்ஸுக்கு. இப்போ ஸ்ரீலங்கா காசுக்கு கணக்கு பாருங்களேன், 400 400 ரூபா போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன மலை மாதிரி அடிக்க கிடக்கு சாமான். சாமான்கள்லாம் மலை மாதிரி அடிக்க. அரிசி நல்லா சீப்பாக கிடக்கும் போல கிடக்குங்க.
Oh, easy cook. Oh, 23.99 per 20 kg.
ம். ஃப்ரூட் இல்லைங்க, நாங்கள் அங்கே வேண்டுவோம் தமிழ் கடையில் பார்த்து. ஓகே ஓகேயா வச்சு காட்டினாங்க. இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பழுதா போச்சு, பழுதா போச்சு, பீனி மாதிரிக்கு வருது. எங்கட தமிழாக்கள கடை தான், தமிழாக்கள கடையில் தான் அதை வச்சு விற்கணும். சரியா? இந்த பண்ணுறதுக்காக இல்லை, இது காட்ட சின்ன குழந்தைகள் சாப்பிட்டு நாளைக்கு வந்து உயிர் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படி இப்படி நடக்குது. என்ன ஒரு கவனம் இருக்கும். சரியா? என்ன தண்டாலும் போட்டு வித்துட்டா காணும்ன்ற மாதிரி விற்கக்கூடாது யாருண்டாலும். சரியா? ரோல்ஸ் தான் நேற்று போட்ட ரோல்ஸ் வந்து டிஸ்பிளேல வச்சு விற்கணும். அப்போ கொண்டாந்து இதில் காருக்குள்ள வச்சு சாப்பிடும்போது அது எரியறதும் இல்லை, பழைய சாமான்கள் எரியறதும் இல்லை, அது சூடு காட்டியும் வச்சும் அப்படியே விற்று தள்ளிடுறது. ஒரு நேரம் இந்த பொரியல் அவியல் இதில் வேண்டி கொடுங்க, கவனமாக பார்த்து வேண்டி கொடுங்க. ஏன்னா நாளை ஐயோண்டாலும் இல்லை அம்மாண்டாலும் இல்லை. என்ன எடுக்கிறீங்க? பன்னீரா?
வெண்டைக்காய், பச்சை மிளகாய்.
ஆ, எடுங்க பன்னீர் உண்டு.
1 kg 6.99.
699. Okay, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
எடுத்தீங்களாப்பா?
அந்த மூணு எடுத்துட்டு தூக்கிட்டு போடா.
My daughter. She loves rubber
கடையில் வாங்கி பல்ல இழிச்சிட்டு இது இப்போ அடுத்த கடையில் இது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு வைக்கணும். இந்தாங்க, இது இந்த இது சம்பல் மாதிரி கொடுத்துருக்காங்க, இதில் சாப்பிடுங்க. தொட்டு மாதிரிக்கு வந்துச்சுண்டா சாப்பிடக்கூடாது, பழுதா போயிருக்குண்டா அர்த்தம். என்னம்மா அவங்க ஏமாத்தலம்மா, பை மிஸ்டேக்காக செஞ்சுட்டாங்க, அப்படி செய்யக்கூடாது. இப்போ நான் அதில் சொன்ன கருத்தை வந்து பிள்ளையா எடுக்கிறவங்க பிள்ளையா எடுத்துக்கொள்ளுங்க. நான் அது ஒண்ணும் இல்லை, சொல்ல வேண்டிய நான் நடந்தது தான் நான் சொன்னேன். வேணும் ஒரு டிராகன் ஃப்ரூட் ஒன்று வேண்டும் உண்டு ஏண்டா அவளுக்கு பிடிக்கும். அது எங்கே இருக்குது?
தேங்காய் என்ன உடஞ்சி போய் கிடக்கு.
ம்.
தேங்காய்.
என்ன மலை மாதிரி அடிக்க கிடக்கு சாமான். சாமான்கள்லாம் மலை மாதிரி அடிக்க கிடக்கு.
அரிசி என்ன விலைன்னு பாருங்க.
அதான் அரிசி நல்லா சீப்பாக கிடக்கும் போல கிடக்குங்க. கோல்டு 37, 11.99 ஈஸி.
பியூர் அப்போ இங்கே நாங்கள் வாங்கின பாஸ்மதி.
இங்கே ஈஸி குக்கெலாம் வந்து 11.99க்கு போட்டுருக்குறாங்க. என்ன?
ஓ, easy cook. ஓ, 23.99 per 20 kg.
ம்.
இது 10 kg. என்னம்மா இட்லி இங்கே நாங்கள் வாங்கினதை பார்த்து இது பாஸ்மதி 20 பவுண்ட்.
இங்கே அது ம்
அங்கே என்ன விலைக்கு வாங்கினாங்க? 20 பவுண்ட் 20 kg.
ம் இல்லையா?
இல்லை, வேறு ஷாப்பில் பாருங்க, வேறு ஷாப்பில் நான் வாங்கி தரேன்.
இங்கே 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 இருக்கிற மாதிரி தெரியலையே. இதுக்குள்ளே பாருங்க. இன்னும் அது அது அவங்க இல்லைம்மா. இல்லையா அப்படி வாங்க. டிராகன் ஃப்ரூட் இல்லைம்மா.
அந்த ஷாப்பில் வாங்கி, அந்த ஷாப்பில் வாங்கி தரேன்.
சாரி இல்லையா, டிராகன் ஃப்ரூட் இல்லைங்க. நாங்கள் அங்கே வேண்டுவோம் தமிழ் கடையில் பார்த்து.
வாங்க, இன்னொரு ஷாப்பில் வாங்க.
ஓகே ஓகேயா? ஓகே இல்லையா? ஃபிஷ் வேண்டியாச்சு.
ம்,
இப்போ அடுத்து எங்கே போகிறது? டிராகன் ஃப்ரூட் இப்போ இங்கே இல்லை.
தமிழ் ஷாப்புக்கு போகிறோம்.
தமிழ் சரியான வெயிலாக இருக்குது. என்ன பயங்கர வெயிலாக இருக்குது தமிழ்.
ம், தமிழ் ஷாப்புக்கு போய் கொஞ்சம் வெஜிடபிள் வாங்கி கொண்டு.
அப்போ எந்த ஒரு சின்ன ஒரு கெப்பில் நான் போய் 2-3 ரோல்ஸ் வாங்கிட்டு வந்தேன். நான் ஒரு ரோல்ஸ் பாருங்கள் 125, அதாவது யூகே பவுண்ட்ஸுக்கு. இப்போ ஸ்ரீலங்கா காசுக்கு கணக்கு பாருங்களேன், 400 ரூபா போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்தது ஓகே இல்லையா குட்டி? அப்போ இன்றைக்கு போயிட்டு என்ன என்ன கறி வைக்க போகிறீங்க? நண்டா, இறால, கணவாயா?
இன்றைக்கு நண்டு.
சரி, அதை வீட்டை போய் யோசிப்போம் என்ன. ஓகே, அடுத்தது தமிழ் கடைக்கு போவோம் என்ன.
ம் சரி, ம், அங்கே பாருங்க.
ஓகே இல்லையா குட்டி? போமா? ஆ ஓகே. ம் பாய். இந்த ரோல்ஸ் வந்து பாருங்கள், இது வந்து இந்த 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 ரோல்ஸை வந்து நான் வந்து இப்போ இங்கே வாங்கியிருந்தேன். இப்போ நான் காரில் வச்சு காட்டினான் இல்லை, இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பழுதாக போச்சு, பீனி மாதிரிக்கு வருது. எங்கட தமிழாக்கள கடை தான், தமிழாக்கள கடையில் தான் அதை வச்சு விற்கணும். சரியா? இந்த பாருங்க, இதுதான் இங்கே தான் வேண்டிட்டு போகணும். சரி, இதில் தான் வாங்கிடலாம். குழந்தைங்களுக்கு இப்படியான கடைகளில் வேண்டி கொடுக்கும்போது கவனமாக வேண்டி கொடுங்க. ஏன்னா அப்படியே தொடும்போது அப்படியே பானி மாதிரிக்கு வருது. பெரிய ஆட்கள் சாப்பிடும்போது இப்படி இல்லை. அப்போ சின்ன குழந்தைகள் சாப்பிடும்போது நாளைக்கு ஒன்று நடந்தால் யோசிச்சு பாருங்க. அப்போ அதில் வந்து சின்ன எக்ஸ்கியூஸ் சொல்லி போட்டு விட்டுருவேன். ஓகே, நாங்கள் டிஸ்பிளேலேருந்து எடுக்கிறோம்ட்டு. இது வந்து ஒரு சொல்லணுன்றக்காக தான் இந்த வீடியோ கடை வந்து இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணணும் இது பண்ணுறதுக்காக இல்லை.
அதே இது ஒரு நான்வெஜ்.
இது காட்டணும். சின்ன குழந்தைகள் சாப்பிட்டு நாளைக்கு வந்து உயிர் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படி இப்படி நடக்குது என்ன நிறைய இடங்கள்ல. வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் அந்த வீடியோவில் நான் அந்த கடைக்குலேருந்து நான் காட்டினது வந்து பெருசாக என்னால் சொல்ல முடியாமல் போச்சு. கரெக்டாக கிளியராக என்ன பிரச்சனைன்ட்டு. இப்போ நான் வந்து காருக்கு வச்சு காட்டினேன் இல்லை, நாங்கள் ரோல்ஸ் வந்து 125க்கு நாங்கள் வேண்டி சாப்பிட்றோம்னு சொல்லி. அப்ப அது ஒரு தமிழாக்கள் கடை தான். இதை நான் யாரும் ப்ளேம் பண்ணல. ஆனால் ஒரு கவனம் இருக்கும், சரியா? என்ன தண்டாலும் போட்டு வித்துட்டா காணும்ன்ற மாதிரி விற்கக்கூடாது யாருண்டாலும், சரியா? பிரச்சனை எடுக்கணும்னா பிரச்சனை எடுத்துருக்கலாம். இதை ஏண்டா ரோல்ஸ் வந்து வச்சு விற்கணும். அது நேற்று போட்ட ரோல்ஸ் தான். நேற்று போட்ட ரோல்ஸ் வந்து டிஸ்பிளேயில் வச்சு விற்கணும். அப்போ கொண்டாந்து இதில் காருக்குள்ள வச்சு சாப்பிடும்போது தான் நான் ஒரு யதார்த்தமாக அதை பிச்சு பார்க்கும்போது வீணி மாதிரிக்கு வருது. இப்போ ஜோதிச்சு பாருங்க. நீங்கள் யாருண்டாலும் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து அவர்கள் குற்றம் சொல்லணும் அப்படின்றக்காக ஒரு காரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டு வரல. இது நான் ஒன்று இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள வருவேன். குழந்தைகளுக்கு எங்கென்றாலும் நம்மளோட கடை ஏன்னா இது கூடுதலாக நடக்குது. அது எரிகிறதும் இல்லை, பழைய சாமான்கள் எரிகிறதும் இல்லை, அது சூடு காட்டியும் வச்சும் அப்படியே வித்து தள்ளிடுறது. போய் தின்னுட்டு போய் சாரும் சாப்பிட்டோம்ண்டு கோபம் தான் எனக்கு அதில் வந்தது. சரி, அதில் நிற்கிற பொடியன் வந்து அவனை சொல்லி நாங்கள் குற்ற ஒன்றும் பிரச்சனை. அவன் அதை வேறு நாட்டு பொடியன் ஹிந்திக்காரனாக இருப்பான் போல இருக்குது. அவன் முழிக்கிறத பார்க்கும்பொழுது ஒரு விசா இருக்கா விசா இல்லையா. இப்போ இதை நான் ஒரு இஷ்யூ எடுக்கும்போது போலீஸ் வந்து தேவையில்லை. அப்புறம் எங்களால் ஒருத்தன் பாதிக்கப்படக்கூடாது என்ன நான் அதையும் பார்த்தேன் நான். ஆனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், குழந்தைகளுக்கு கடைகளில் சாமான், சாப்பாடு சாமான், மெயினாக சாப்பாடு சாமான் வேண்டி கொடுக்குற நேரம் இந்த பொரியல் அவியல் இதில் வேண்டி கொடுக்குறது கவனமாக பார்த்து வேண்டி கொடுங்க. ஏன்னா நாளைக்கு உயிர் போன பிறகு அதில் ஐயோண்டாலும் இல்லை அம்மாண்டாலும் இல்லை.
அதுதான்
என்ன எடுக்கிறீங்க இல்லையா? என்ன எடுக்கிறீங்க? பன்னீரா?
வெண்டைக்காய், பச்சை மிளகாய்,
எடுங்க பன்னீர் உண்டு. ஓகே, வேறு என்ன எடுக்கிறீங்க?
பச்சை மிளகாய்.
ம், என்ன விலை பச்சை மிளகா?
தெரியல, அங்கே பில்லில் போனால் தான் தெரியும்.
ம்,
அதில் போட்டிருக்கேன், அந்த இதில் போட்டிருக்கேன் 1 kg 699.
699.
ஓ,
ஓகே, வெண்டைக்காய் எடுக்கிறது.
வெண்டைக்காய்
இந்த கீரைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
இந்தாங்க பேக்.
எடுத்தீங்களா?
அந்த மூணு எடுத்து வச்சுக்கோங்க.
இதா இது போகணுமா?
யா, இன்னும் இந்த மூணு ஏ
அதிலையவா?
Cow cheese.
Cheese எடுத்தாச்சம்மா.
Okay.
ம், அதால் போங்க.
அம்மா இதால போ, இதால போ.
ம், அவ்வளோதானே என்ன? ம், போங்க போங்க, டில்லுக்கு போங்க.
What?
டேய் தூக்கிட்டு போடா.
Now it's so heavy.
ம், அம்மாட்ட கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க.
Mommy, give it.
போங்க போங்க.
வந்துட்டேன்.
No good ones. Do you want one from here?
It's okay sir. இல்லை இல்லை இல்லை.
No, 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 no.
Here you go. I think that one is better.
Okay, thank you.
I bought for my daughter.
Oh,
<laughs> She loves rambutan.
ஒரு மூன்று வாங்கி அதில் பே பண்ணுவோம்.
இது
ஆமா, அந்த மேங்கோ பழம் அடிக்கணும். அதை முட்டை பழம் அடிக்கணும்.
சாப்பிட வேணாம் தெரியல, வேணாம்.
ஆ வேண்டாம் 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 வேண்டாம்.
இல்லை, இதை சாப்பிட்டுட்டு
I like this one.
இது ஊர் வாழைப்பழம் என்ன?
இல்லை
Also, I want to have that.
சாப்பிடுங்க. அப்பா கொடுங்க.
I want to have this butter. I want to have this butter.
கொஞ்சம் இரு, ஒரு டைம் பார்ப்போம். இல்லை, இது ஃப்ரெஷ் தான்.
தாங்க அப்பா கொண்டு.
No.
நான் சுத்திட்டேன் எனக்கு புரியல.
இந்த ஒரு கடையில் வாங்கி பல்ல இழிச்சிட்டு இது இப்போ அடுத்த கடையில். பட் இது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு வைக்கணும்.
வாங்க, நான் ஷர்ட் பண்ணமே.
இது உடனுடன் பொரிச்சு.
அப்பா, அப்பா, இவன் எனக்கு ஷர்ட் பண்ணுங்க.
செட் பண்ணு. என்னது?
அது சுழற்சி.
ம் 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 ம்
ஓகே ஓகே நம்ம
ம் எல்லாம் தரணும்.
ஓகே.
ஓகே.
Everybody செய்யுங்க.
ம், காணும் காணும்.
அது அம்மா, நீங்க செய்யுங்க.
ம்
பத்தி அம்மா
என்ன எனக்கு ஒன்று காணும். என்ன பிடி.
இங்கே இருக்கப்பா.
ஆ வேணாம், பிடிங்க.
எனக்கு வாமா.
பிள்ளைக்கு.
Thank you அம்மா.
இந்தாங்க, இது இந்த இது சம்பல் மாதிரி கொடுத்துருக்காங்க, இதில் சாப்பிடுங்க தொட்டு.
எனக்கு இருக்கு. இதை வந்து அம்மாக்கு, எனக்கு இதை வந்து உங்களுக்கு. ஓகே.
ம் அது அப்பாக்கு, இது அக்கா அம்மாக்கு. ஓகே.
மஞ்சு.
ம் ம்
அப்பா லியா இது.
ம் அப்போ டச் பண்ணி பார்க்கணுமாம்மா. எங்கே வருதா? எங்க இல்லை. குட். அப்படி அப்படி வந்துச்சுன்னா, நூல் மாதிரிக்கு வந்துச்சுண்டா சாப்பிடக்கூடாது, பழுதா போயிருக்குண்டா அர்த்தம். என்னம்மா? ம் ம்
பா, ஏன் இல்லை அவ ஏமாத்துச்சு அது?
அவங்க ஏமாத்தலம்மா, பை மிஸ்டேக்காக செஞ்சுட்டாங்க. அப்படி செய்யக்கூடாது அது. அதான் போய் அப்பா போய் சொன்னேன் நான் அவைகளுக்கு. ஏண்டா அது கிட்ஸ் இல்லை, பெரிய ஆறு சாப்பிட்டாலும் அது உடம்புக்கு கூடாது தானே. சிக்காக்கிரும் பிறகு சம்டைம்ஸ் அது வந்து வெரி டேஞ்சர் ஆயிரும். அதான் அப்பா போய் சொன்னது அவங்களுக்கு.
ஏன் அப்ப எல்லாம் ஸ்டிக்கி ஆயிடுச்சு?
அதான் அப்பா சொன்னேன், அதை விற்க வேண்டாம்னு எடுத்து எறிய சொன்னான்.
Maybe they put the slime on sometimes.
ம், That's no good அம்மா. என்ன?
Yeah, maybe put this slime on.
ம், இது ஓகே, இது நல்லா இருக்குது. பார்த்தீங்களா சுடுது.
Yeah.
இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சாப்பிட்லாம். இது சாப்பிட்லாம்.
பா, கவனம், அங்க சில்லி இருக்கும்.
ம், ஓகே. சில்லி எனக்கு இருந்தால் பரவாயில்ல.
அப்போ கவனம்.
ம், அப்பா
எனக்கு சில்லி வேண்டாம். சில்லி எனக்கு வேணும்.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க போ. டிஷ்யூ தாங்க ரெண்டு
நாங்க சில்லி வரைக்கும் மாமா.
ம்
டிஷ்யூ தாடா டே.
என்னம்மா?
நீங்க செய்யுங்க.
பிள்ளைகள்.
இப்போ நான் அதில் சொன்ன கருத்தை வந்து பிள்ளையா எடுக்கிறவங்க பிள்ளையா எடுத்துக்கொள்ளுங்க.
உங்களுக்கு அம்மா.
அது ஒன்றும் இல்லை, சொல்ல வேண்டிய நான் நடந்தது தான் நான் சொன்னேன். வேணும் இந்த இடத்துல கொஞ்சம் பிஸியாக இருக்குன்னு சொல்லி அந்த ஸ்லோவாகவும் வர மாட்டேன்.
These are smashed, Amma. These are smashed potatoes. And then they will spicy because I put the chili on maybe.
ம் மேஷ் Potato tasty என்னம்மா?
Sometimes. Yeah. Also they will give a plate in school.
ம்.
Not so spicy.